வந்து கிராண்டான ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போடணுன்னா இந்த saree வந்து கண்டிப்பாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் வேறு கலரில். அது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக கட்டியிருந்தா கொஞ்சம் கூட எனக்கு வந்து கஷ்டமாகவே இல்லை. அதனால தான் இதே சேம் பேட்டர்ன்லேயே எனக்கு பேட்டர்னும் பிடிச்சிருந்தது, கிளாத்தும் பிடிச்சிருந்ததுன்றதுனால இதுலேயே சேம் பேட்டர்ன்லேயே நான் வந்து வாங்கியிருக்கேன். Saree ஃபுல்லாக பார்த்துட்டேன், ஒரு டேமேஜ் எதுவுமே கிடையாது. Saree பேக்கிங்லாம் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஆடி மாதம் வருதுன்னு சொல்லிட்டு ஆஃபர் வேறு ஆரம்பிச்சிருக்காங்க. மறக்காமல் யாமினி சில்க்ஸ் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னொரு saree review தான் பார்க்க போகிறேன். எல்லாருமே வந்து எங்கெங்கே இருந்தோ saree வாங்குறீங்க, இளம்பிள்ளையிலேருந்து saree வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இளம்பிள்ளை saree தான் வாங்கியிருந்தேன். இப்போ மறுபடியும் அவங்கள்ட்டே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது யாருன்னு தானே கேட்குறீங்க, யாமினி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இளம்பிள்ளையில இருக்காங்க. அவங்களோட saree review தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். Saree open பண்ணிடலாமா? Saree பார்த்தீங்களா? இது என்ன saree தானே? இது வந்து பட்டு saree. நான் ஆல்ரெடி இதே மாதிரியே ஒரு லாவெண்டர் கலரில் கட்டியிருந்திருப்பேன். இது வந்துட்டு எனக்கு அந்த saree பிடிச்சிருந்தது. அதனால வந்துட்டு இப்போ அதே இதுலேயே பேட்டர்ன் எல்லாமே சேம் பேட்டர்ன் தான், கலர் மட்டும் வேறு. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து சில்வர் saree கொடுத்துருக்காங்க, மேலேயும் கீழேயும் சேம் ஒரே மாதிரியே இருக்குது. இளம்பிள்ளை saree, இதுதான் வந்து பட்டு saree, இளம்பிள்ளை saree பார்த்துக்கோங்க. இது வந்து யாமினி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இளம்பிள்ளையில் இருக்க கடையிலேருந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நேரில் போய் ஆல்ரெடி ஒரு தடவை வாங்கியிருக்கேன். இதே சேம் பேட்டர்னில் லாவெண்டர் கலரில், அதாவது ஒய்லட் கலரில் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். அதுவும் இதுவும் வந்து ஒரே மாதிரி தான். அது நேரில் போய் வாங்கியிருந்தேன். அது பிடிச்சிருந்ததுன்றதுனால இதை வந்துட்டு நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 900. எனக்கு வந்து 3 நாளில் வந்துட்டு டெலிவரி ஆச்சு. உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து யாமினி சில்க்ஸை விசிட் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட வந்து இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Saree ஃபுல்லாக பார்த்துட்டேன், ஒரு டேமேஜ் எதுவுமே கிடையாது. Saree பேக்கிங்லாம் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு பல்லு போர்ஷன். நம்மளுக்கு வந்து முந்தானியாக இதுதான் வந்து வரும். இதில் வந்து டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இது வந்து பாடி போர்ஷன், இதில் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக ஃபுல் பாடிக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு வந்துடும். நம்மளுக்கு வந்து முந்தானியாக போடும்போது இந்த இடத்துல இந்த டிசைன் வந்து வந்துடும். இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ப்ளவுஸுக்கு கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் அப்படின்றது டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுனால இது வந்து ப்ளவுஸ் பீஸு. ப்ளவுஸும் இதுலேயே கொடுத்துருக்காங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான். நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து தனியாக எடுத்து தைக்கணும் அப்படிலாம் இல்லை, இதையே வந்து தைச்சிக்கலாம். இது வந்து கிராண்டான ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போடணுன்னா இந்த saree வந்து கண்டிப்பாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் வேறு கலரில். அது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக கட்டியிருந்தா கொஞ்சம் கூட எனக்கு வந்து கஷ்டமாகவே இல்லை. அதனால தான் இதே சேம் பேட்டர்ன்லேயே எனக்கு பேட்டர்னும் பிடிச்சிருந்தது, கிளாத்தும் பிடிச்சிருந்ததுன்றதுனால இதுலேயே சேம் பேட்டர்ன்லேயே நான் வந்து வாங்கியிருக்கேன். ப்ரைஸ் வந்து 900. பிடிச்சிருந்ததுன்னா போயிட்டு யாமினி சில்க்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் வருதுன்னு சொல்லிட்டு ஆஃபர் வேறு ஆரம்பிச்சிருக்காங்க. மறக்காமல் யாமினி சில்க்ஸ் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து விசிட் பண்ணிக்கோங்க.
video பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.